அங்க பாருங்க, அம்பாள் ரெண்டு பேரும் போறாங்க. வெற்றிவேல் Murugan உக்கு, வள்ளி நாயகிக்கு, தெய்வயானை நாயகிக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் இங்க போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்க போய், இப்ப புருஷன் கோவமா இருந்தா பொண்டாட்டி என்ன பண்ணுவான்? நல்ல பொண்டாட்டியா இருந்தா, இந்த பாருங்க, கோவப்படாதீங்க, உடம்புக்கு நல்லது இல்ல, உங்க உடம்ப பத்திரமா பாத்துக்கணும், சாந்தமா இருங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லுவா. செல்லம்மா என்ன பண்ணுவா? போடியா சண்டை போடியா, நல்லா போடு, மண்டைய ஓட, அவன் என்ன நம்மள அப்படி பேசுறது அப்படின்பா. அதனாலதான் சுவாமி சண்டை நடக்கும் போது தேவி என்ன பண்ணிடுவாராம்? தள்ளி வச்சிருவாராம். சக்தி பக்கத்துல இருந்தா Samharam நடக்காது. இந்த அம்மா அருளணும்னு நினைப்பா. பகைவனுக்கு கூட அருளணும்னு நினைச்சா பகைவனை எப்படி Samharam பண்ண முடியும்? அதனால முருகப்பெருமானை அடைய வள்ளியும் தெய்வயானையும் தவம் பண்ணினாங்க.